ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு ஆயிரத்தி முன்னூத்தி இருபதாவது பகுதி. திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழி பத்தாம் பத்து, அதன் எட்டாம் திருமொழி, அதனுடைய முதல் பாசுரத்தை இன்று நாம் இணைந்து அனுபவிக்க இருக்கிறோம். ஏற்கனவே நாம் அறிந்தபடி இந்த திருமொழியும் எட்டாம் திருமொழியும் முந்தைய நான்கு திருமொழிகளைப் போல திருமங்கையாழ்வார் கிருஷ்ணாவதாரத்திலே அது அந்த கண்ணனுடைய லீலைகளிலே ஈடுபட்டு பாடிய பாடல்கள் அமைந்தது. இந்த பாசுரம் முதல் பாசுரம். கண்ணன் காலம் தாழ்த்தி தன்னை காண வந்ததனால் ஒரு இடைக்குல பெண்ணுக்கு ஊடல் மிகுந்து வர அவள் பேசிய திறம் இப்பாடலில் கூறப்படுகிறது. பாசுரம். காதில் கடிப்பிட்டு காதில் கடிப்பிட்டு கலிங்கம் உடுத்து தாது நல்ல தன் அம் துழாய் கொடு அணிந்து. காதில் கடிப்பு இட்டு கலங் கலிங்கம் உடுத்து தாது நல்ல தன் தன்னம் துழாய் கொடு அணிந்து போது மறுத்து புறமே வந்து நின்றீர். ஏதுக்கு இது என் இது என் இது என்னோ, எதற்காக ஏன் என்றெல்லாம் கேள்வி கேட்கிறாள். காதில் கடிப்பிட்டு கலிங்கம் உடுத்து தாது நல்ல தன்னம் தொழாய் கொடு அணிந்து போது மறுத்து புறமே வந்து நின்றீர். ஏதுக்கு இது என் இது என் இது என்னோ என்பதுதான் அந்த ஆட்சியர் இடைக்குலத்து இளம்பெண் சொல்லக்கூடிய பாடல். காதிலே கடிப்பிட்டு, காதிலே குண்டலம் போட்டுக்கொண்டு, கலிங்கம் உடுத்து நல்ல ஆடையை உடுத்து கொண்டு வந்திருக்கிறாய். தாது நல்ல தன்னம் துழாய் கொடு, மகரந்தம் நிறைந்த மனம் வீசக்கூடிய திருத்துழாய் மாலைகளை அணிந்து கொண்டு இங்கு வந்திருக்கிறாய். இது என்ன ஏன் என்று கேட்பதாக அமைந்திருக்கிறது. நீ சொன்ன நேரத்தில் வர வேண்டும், சொன்ன நேரத்தில் வரவில்லை, காலம் தாழ்த்தி வந்திருக்கிறாய், எதற்காக வந்தாய் என்று கேட்பதாக அமைந்திருக்கிறது இந்த பாடல். காதில் கடிப்பு இட்டு கலிங்கம் உடுத்து தாது நல்ல தன்னம் தொழாய் கொடு அணிந்து போது மறுத்து புறமே வந்து நின்றீர். வீட்டிற்கு புறம்பாக கதவிற்கு அருகிலே வந்து நிற்கிறீர். ஏதுக்கு, எதற்காக, இது என் ஏன ஏன் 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 என்று கேட்கிறாள். ஏதுக்கு இது என் இது என் இது என்னோ என்று அந்த பெண் கேட்பதாக அமைந்திருக்கிறது. பெரியவரே, கண்ணனை பார்த்து அவள் பேசுகிறாள். பெரியவரே, காதிலே குண்டலத்தை புதிதாக அணிந்து கொண்டிருக்கிறாய், கருநிற திருப்பரியட்டத்தை நன்றாக சாத்தி கொண்டிருக்கிறாய், மகரந்த தாதுகளை உடையதாய் நல்ல குளிர்ந்த அழகிய திருத்துழாய் மாலையை அணிந்து கொண்டிருக்கிறாய். இவற்றையெல்லாம் செய்து கொண்டும் காலதாமதமாக வந்து கதவின் புறமாக ஏன் நிற்கின்றீர்? இது ஏன்? இது என்ன காரியம் என்பதாக இந்த பாடல் பொருள் அமைந்திருக்கிறது. காதில் கடிப்பிட்டு கண்ணபிரான் கண்ணபிரானை இளம்பிற பிராயத்திலேயே யசோதை பெரியாழ்வார் திருமொழியிலே சொல்லப்படுவது போல, கேசவ நம்பி உன்னை காது குத்த ஆய்ப்பாளர் பெண்டுகள் எல்லாரும் வந்தார்கள், அடைக்காய் நான் திருத்தி வைத்தேன், வா உனக்கு காது குத்தலாம் என்று சொன்னதையெல்லாம் நாம் அனுபவித்திருக்கிறோம் இல்லையா? அப்படி காது குத்த யசோதை அழைத்தாள். மகரக்குழை கொண்டு வைத்தேன், வெய்யவே காதில் திரிய இடுவேன், நீ வேண்டியதெல்லாம் தருவேன் என்று சொல்வாள். இந்த கடிப்பை இட்டால், இந்த குண்டலத்தை போட்டுக்கொண்டால் இனிய பலா பழம் தந்து கண நல் அணி முலை உண்ணத் தருவன் நான், சொத்தம்பிரான் இங்கே வாரா என்று பல வகையாக காது குத்த அழைத்த ஒரு முழு திருமொழி பல வகையாக நல்ல நல்ல வார்த்தைகளை சொல்லி உனக்கு அப்பம் தருவேன், பணியாரம் தருவேன், தோசை தருவேன் என்றெல்லாம் சொல்லி காது குத்தி கடிப்பிட அழைத்தாள். அப்படி அழைத்தும் தன்னுடைய இளமைக்குரிய துருதுருக்கைத்தனத்தாலே தாய் பிடியில் பிடி கொடுக்காமல், தாய் கையிலே பிடி கொடுக்காமல், காது குத்த விடாமல் வலிக்கும் எனக்கு என்று சொல்லி ஓடிப்போய் விடுவான். அப்படி காது குத்த விடாமல் இருந்து விட்டான் குழந்தை பருவத்திலே. எல்லோரையும் அழைத்து காது குத்த ஏற்பாடு செய்திருந்தும் கண்ணனுக்கு காது குத்த முடியவில்லை. ஆனால் பின்பு பருவம் நிரம்பி விளையாட புகுந்த போது பெண்கள் எல்லாரும் இவனுடைய காதை பார்த்து விடுகாதழகியார், சுனைகாதழகியார் என்று பரிகாசம் பண்ண தொடங்கினார்கள். ஏனென்றால் அப்பொழுது குழந்தை பருவத்திலேயே காதில் கடுக்கன் போட்டு குண்டலம் போட்டு இருக்க வேண்டும். அப்படி விடா அப்படி எல்லா குழந்தைகளும் எல்லா ஆண் பிள்ளைகளுக்கும் அது ஒரு வழக்கம். அது இல்லாமல் இருந்தால் நொள்ளைக்காது, அந்த காதிலே காது விட்டு போய்விட்டது, சுனைகாதழகியார் விடுகாதழகியார் என்றும் பரிகாசம் அந்த பெண்கள் எல்லாம் பரிகாசம் பண்ணினார்கள் இவனை பார்த்து. அது பொறுக்க மாட்டாமல் இவன் கண்ணன் காது குத்தி கடிப்பிட்டு வரத் தொடங்கினான் என்று வினோதமாக அருளி செய்வதை காணலாம் இந்த பாடலிலே. கலிங்கம் உடுத்து பத்து பாட்டிலே சங்கத்தமிழ் நூல்கள் பத்துப்பாட்டு, அதிலே ஒன்று பத்துப்பாட்டு. இந்த பத்துப்பாட்டிலே சிறுபாணாற்றுப்படை என்ற ஒரு நூல் உண்டு. சிறுபாணாற்றுப்படையின் எண்பத்தி ஐந்தாவது செய்யுளிலே வானம் வாய்த்த வளமலை கவார் காண மஞ்சைக்கு கலிங்கம் நல்கிய என்ற ஒரு இடம் வரும். வானம் வாய்த்த வளமலை கவார் காண மஞ்சைக்கு கலிங்கம் நல்கிய என்ற இடத்திற்கு நச்சினார்க்கினியார் உரையிடுகிறார். அவர் சொல்வார், கலிங்கம் நல்கிய போர்வையை கொடுத்த என்று அவர் அங்கே பொருள் கூறியிருக்கிறார். ஆதலால் கலிங்கம் என்பதற்கு போர்வை என்றும் கூட பொருள் கொள்ளலாம். அப்படி இங்கே போ போர்வை என்று, அதாவது முதலிலே குண்டலம் என்று எடுத்துக்கொண்டோம். காதில் கடிப்பிட்டு, கடிப்பு என்றால் கலிங்கம் உடுத்து, கலிங்கம் நல்ல ஆடையை உடுத்து என்று பார்த்தோம். கலிங்கம் உடுத்து. இங்கே போர்வையை என்று எடுத்துக்கொண்டால் என்ன என்ன எப்படி இதற்கு பொருள் சொல்ல முடியும் இந்த பாசுரத்திற்கு? பிறருக்கு தெரியாமல் இருக்கும் பொருட்டு, மற்றவர்கள் அறியாமல் இருப்பதற்காக தன் மீது ஒரு போர்வையை போர்த்து கொண்டு வந்தனன் கண்ணன் என்று எடுத்துக்கொள்ளலாம். எப்படி இருக்கிறது? கலிங்கம் என்பது கருப்பு திருப்பரியட்டம், கருப்பு ஆடை, அவன் இடையிலே கட்டக்கூடிய, அறையிலே கட்டக்கூடிய ஆடை என்பர் அரும்பத உரைக்காரர். அடுத்த பாடலிலே துவராடை உடுத்து என்ற இடத்துக்கு வியாக்கியானம் அருளிய பெரியவாச்சான் பிள்ளை முற்பட உடுத்ததற்கு ஈடுபடாமையாலே அதற்கு மேலே ஒரு சிவ சிவப்பு நிற புடவையை சிமிழ்த்து கொண்டு வந்தானாயிற்று என்று அருளி செய்திருக்க காண்கிறோம். எனவே எனவே அதாவது முதலிலே வரும்போது கருப்பு ஆடையை அணிந்து கொண்டு வந்தான். அதற்கு இவள் மட்டுப்படவில்லை. அவள் அதை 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 இவனுடைய இவனை அவ்வளவாக கண்டுகொள்ளவில்லை, ஈடுபடாமல் இருந்தாள். அதனாலே அதற்கு மேலே ஒரு சிவப்பு நிற பட்டாடையை கட்டி கொண்டு வந்தான் என்று அடுத்த பாடலில் சொல்லும்போது உரையாசிரியர் உரை செய்திருக்கிறார். ஆக இங்கு கருப்பு வஸ்திரத்தை என்றும் எடுத்துக்கொள்ளலாம். எப்படியும் ரெண்டுமே சரியானதுதான். ஆனால் கருப்பு வஸ்திரம் என்பது அடுத்த பாடல் வியாக்கியானத்தோடு சேர்க்கும் போது ஓரளவுக்கு ஒத்து வரும் போல தோடுகிறது. அடுத்து தாது நல்ல தன்னந்துழாய் கொடு அணிந்து, நல்ல மணத்தையும் அழகையும் குளிர்ச்சியையும் மகரந்த தாதுகள் நிறைந்த திருத்துழாய், அந்த அந்த திருத்துழாய் நல்ல மணத்தோடு இருக்கிறது, அழகாக இருக்கிறது, குளிர்ச்சியை தருகிறது. அப்படிப்பட்ட திருத்துழாய் மாலையிலே கட்டப்பட்ட மாலை மாலை திருத்துழாய் மாலையிலே அனைவரும் ஈடுபட கண்டவனாகையாலே அதனை அணிந்து கொண்டு வந்தான். அதை போட்டாலே அனைவரும் எம்பெருமானிடம் ஈடுபடுவார்கள் அல்லவா அந்த அழகிலே, அது ஏற்கனவே பிரசித்தம். அதனாலே அது திருத்துழாய் மாலை அணிந்து கொண்டு வந்தானாம் கண்ணன். அந்த பிரணய தோஷம் நீங்கி கடுக அணைத்து கொள்வாள். இதெல்லாம் நன்றாக அலங்கரித்து கொண்டு கடுப்பிட்டு கலிங்கம் உடுத்து நல்ல துளசி மாலையை போட்டுக்கொண்டு கம கம என்று வந்தால் இவள் கோபப்படாமல், காலம் தாழ்த்தி வருகிறோம் என்றாலும் கோபப்படாமல் தன்னை அணைத்துக் கொள்வாள், விரைவில் வந்து அணைத்துக் கொள்வாள் என்ற விருப்பத்தாலே இப்படி வந்தானாம் கண்ணன். அப்படி சில அலங்காரங்களை செய்து கொண்டு கண்ணன் வந்தான் என்கிறார் இந்த பாடலிலே. இவன்தான் காலதாமதம் செய்து வந்த வந்தானாகையாலே ஒரு பகல் ஆயிரம் ஊழியாலோ என்று சொல்லும்படியாக இவன் தாமதித்து வருகிறான். நன்றாக தெரியும், காதலிப்பவர்களுக்கு தெரியும், காதலித்தவர்களுக்கு தெரியும். காதலியோ காதலனோ வருகிறேன் என்று சொல்லிவிட்டு ஒரு பத்து நிமிடம் தாமதமாக வந்தால் அந்த நேரம் பெரிய யுகம் யுகமாக கழிவது போல அந்த காதலர்களுக்கு இருக்கும். உண்டா இல்லையா? அதுபோலத்தான் அதை ஆழ்வாரே சொல்லியிருக்கிறார். ஒரு பகல் ஆயிரம் ஊழியாலோ. ஒரு பகல் என்பது ஆயிரம் ஊழிக்காலம் போல இருந்ததாம் அந்த கண்ணனை கண்ணன் வர தாமதமானதால் அந்த நேரம். அப்படி இருக்கிற அந்த ஆய்ச்சி இவனை கண்டாலும் கண்டதும் அவனை ஆதரித்து முகம் கொடுத்து வார்த்தை சொல்லாமல் இருந்தாள். அதுவே காரணமாக இவனும் விரைந்து செல்ல முடியாமல், வேகமாக உள்ளே செல்ல முடியாமல் கதவிற்கு அருகே தலைகவிழ்ந்து நிற்க வேண்டியவன் ஆனான். அந்த நிலைமையைக் கண்டு ஆய்ச்சி போதுமறித்து புறமே வந்து நின்றீர், ஏதுக்கு, இது என், இது என், இது என்னோ என்கிறாள். காதில் கடிப்பு இட்டுக்கொண்டு வரவேண்டுகையாலும், அறையில் கலிங்கம் உடுத்துக்கொண்டு வரவேண்டுகையாலும், நல்ல தன்னந்துழாய் அணிந்து கொண்டு வரவேண்டுகையாலும், இவற்றுக்காகத்தான் தாமதமாயிற்றே அல்லாமல் உன்னை தவிர வேறொருத்தியிடம் போயிருந்ததனால் தாமதித்து வந்தேன் அல்லேன் என்று கண்ணபிரான் கூற, என் குதிரைக்குள் எங்க அப்பன் இல்லை என்று சொல்வது போல சொல்ல, இது என், இது என், இது என்னோ என்கிறாள். அதாவது இது என் உனது வெறுங்காதே பரமபோக்கிய மற்றும் ஒரு பொருள். அது இது என் உனது வெறுங்காதே பரமபோக்கியமாய் இருக்கும் போது அதிலே காதிலே குண்டலம் எதற்கு இடுவானேன், அழகுக்கு அழகு செய்வானேன். இது என் பூனித் தொழுவினில் புக்கு புழுதி அலைந்த பொன்மேனியை காண பெரிது முகப்பவர் நாங்களாயிருக்க, நீ வந்து தெருவினிலே விளையாடி அந்த புழுதியெல்லாம் உன்மேல் படிந்த அந்த பொன்மேனி, அதைத்தான் நாங்கள் உகக்கிறோம். அதை பற்று அதை பற்றி பார்த்து என் அப்படியே உகந்தவர்களாய் நாங்கள் இருக்கும்போது அதை மறைத்து கொண்டு கலிங்கம் உடுத்து அந்த திருமேனி அழகினை ஏன் மறைக்கிறாய்? இது என் மீண்டும் ஒரு மூன்றாவது இது என் இருக்கிறது அல்லவா, அதற்கு நயவுரையாக சொல்கிறார். உன் திருமேனியே மிக்க மணமாக பரிமள பிரசுரமாயிருக்கிறது. அதற்கு மேலே திருத்துழாய் மாலையும் அணிந்து இன்னும் உன் மனத்தை ஏன் ஏற்றுக்கொள் ஏற்றிக்கொள்கிறாய்? நீ இருக்கிறபடியே உகக்கிற எங்களுக்காக அலங்கரித்து கொண்டு வர வேண்டுமா என்ன என்கிறாள். எதுக்கு இது? பசி நேரத்திலே கொடுமையான பசி ஒருவனுக்கு, காலையில் இருந்து சாப்பிடவில்லை, மதியமும் சாப்பாடு கிடைக்கவில்லை. அப்படி பசி வேளையிலே கிடைக்காத சோறு இப்போது எதற்கு? பசி போன பின் பசி அடங்கிவிடும் அல்லவா, அதற்கு பின் அந்த சோறு எதற்கு என்பதற்காக எதுக்கு இது என்று அவள் கேட்கிறாளாம். உம் அழகை நீரே கண்டுகொண்டு, உம் உடம்பையும் நீரே தொட்டுக்கொண்டு, நீரே மோந்து கொண்டு, நீரே கட்டிக்கொண்டு, நீரே மகிழ்ந்து கிடம், எங்களுக்கு எதற்கு, வேண்டாம் வேண்டாம் என்று கதவடைக்கின்றாள் போலும் அந்த இடைப்பெண். நல்ல நயவுரை சொல்லியிருக்கிறார்கள் உரையாசிரியர்கள். இனி இந்த பாடலுக்கான வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையினுடைய உரை பார்க்கலாம். காதில் கடிப்பு இட்டு, பெண்களோடு கூட வருபவன் காதில் காதணி அணிந்து கொண்டு வருவது ஏன் என்றால், கண்ணன் சிறுபிள்ளையாயிருந்த நேரத்திலே குறும்பு செய்வதிலேயே பெரிதும் ஈடுபட்டு திரிந்தமையால் அவனுக்கு சிறுபிள்ளையாயிருந்த காலத்திலேயே காது குத்த வாய்ப்பு ஏற்படவில்லை. பின்பு சற்று பெரியவனாகி வெளியே விளையாட புறப்பட்ட போது மகளிரெல்லாம் விடு காது அழகியார், சொனை அழகியார், அதாவது குத்தப்படாத காதுகளை உடையவன் என்று சொல்லுகிற பழிச்சொல்லை பொறுக்க மாட்டாமல் ஓரளவு வயதான பின்னரே அவனுக்கு காது குத்தப்பட்டது. காது துளையை திரியிட்டு பெருக்கி வருவதற்கு நாளாவதனால் காதில் குழையை அணிவதற்கு வாய்ப்பில்லாமல் சிறிய சுரையுடைய கடிப்பு என்ற குண்டலத்தை காதணியை அணிந்து வந்தான் கண்ணபிரான் என்று பெரியவாச்சான் பிள்ளை நயம்பட உரைக்கிறார். காதில் கடுப்பு இடுவது காதில் தானே, அந்த காதிலே அந்த காதணியை போடுவது எங்கே போடுவார்கள்? காதில் தானே போடுவார்கள், மூக்கில் போடுவார்களா? இல்லையே. அப்படி இருக்கும்போது காதில் என்று குறிப்பிட்டு சொல்வதற்கு கருத்து என்ன என்று கேள்வி கேட்டு அதற்கு சொல்கிறார், காதணி முதலிய அணிகளை அணியாதிருக்கும் போதும் பெண்களை அவனைத் தவிர வேறொருவருக்கு அடிமை என்று நினைக்க முடியாதபடி செய்யும் அழகனவன்.
அதற்கும் மேலே அவன் கடிப்பு என்ற காதணியையும் அணிந்து வருகிறான். இதுவரை காதே குத்தப்படாத கண்ணன் யாருக்காகவோ காது குத்தி கடிப்பிட்டு வந்துள்ளான் என்று ஆண்கள் ஆராய்ச்சி செய்ய தொடங்கினார்களாம். அவன் மிகவும் கவர்ச்சியாய் கடிப்பிட்டு வந்தால், குண்டலம் அணிந்து கொண்டு வந்தால் இதையும் குற்றம் சொல்வது போல சொல்வது ஏன் என்றால், இத்தனை நாளும் காது குத்தப்படாத இவன் இந்நாளுக்காக காது குத்தி கடிப்பிட்டான் என்று வாலிபர்கள் ஏசத் தொடங்கினர். பெண்கள் ஏசவும் கடிப்பிட்டான் என்று நாலு பேர் சொல்லும்படி நீ கடிப்பிடுகை குற்றமே அல்லவா என்கிறாள் இந்த இடைப்பெண். கலிங்கம் உடுத்து, அழகான புடவைகளை அழகற்ற பெண்கள் உடுத்தால் புடவையின் அழகும் கெட்டுப்போகும், பார்ப்பதற்கு வெறுப்பாக இருக்கும். அப்படி இல்லாமல் கண்ணன் எந்த ஆடையை உடுத்தாலும் உடுத்து கொள்ளும் அழகாலும் அவன் இயற்கை அழகாலும் காண்பவர்கள் நெஞ்சு தன்பால் பிணிக்கப்படும் வகையிலேயே அவன் உடுத்து வந்தான். அடுத்து தாது நல்ல தன்னம் துழாய் கொடு அணிந்து, நறுமணம், அழகு, குளிர்ச்சி இவற்றையுடைய திருத்துழாய் மாலையை தலையில் சூடி முடிக்க வல்லவன் அவன். திருத்துழாயை அணிந்த அளவிலே பார்க்கும் பெண்களின் கண்களை அந்த அழகு மிகவும் ஈர்க்கும் அல்லவா? அதற்காக திருத்துழாய் மாலையை அணிந்து கொண்டு வந்திருக்கிறான். போது மறுத்து அலங்காரம் செய்து கொண்டு வந்தமையால் குறிப்பிட்ட நேரம் தவறி சற்று காலம் தாழ்த்தி வந்தான் கண்ணன். முன்பே ஒப்பனை செய்து வரலாகாதோ என்றால் தன்னை அலங்காரம் செய்து வருவதும் இந்த மகளிருக்காகவே, தான் கலந்து கூடியிருப்பதும் இவர்களுக்காகவே. ஆகவே அலங்காரம், அதாவது அணி செய்து வருவதும் கலவி செய்வதும் வேறுபாடு இல்லை என்று கண்ணன் கருதினான். அணி செய்து வருவதை குற்றமாக்கி இவர்கள் வெறுப்பானேன் என்றால், நீ எந்த அணியும் செய்து கொண்டு வராமல் இயற்கை அழகோடு வருவதையே கண்டு மகிழும் எங்களுக்காக நீ அணி செய்து கொண்டு வர வேண்டுமா? உன் அலங்காரம் யாருக்கு வேண்டும்? நீ வந்தால் போதுமே எங்களுக்கு. காலதாமதம் ஏற்கும் ஏற்படும்படியாக அணி செய்துதான் வர வேண்டுமா? நீ அதற்காக நீ அணி செய்து கொண்டேன் என்பதற்காக காலதாமதமாக வரலாமா? புதியவராகிய பெண்களை கவர்வதற்காக அல்லவோ நீ அணி செய்து கொண்டு வந்திருக்கிறாய்? எம்மை போல் பழையவர்களை விட்டு புதியாக புதிதாக யாரேனும் பெண்களை பார்த்தாயா? அவர்களை கவர்வதற்காகத்தானே இப்படி அலங்காரம் செய்து கொண்டு வந்திருக்கிறாய். அருகில் வரும்போதும் காலந்தாழ்த்தி வருகையால் ஒரே அடியில் கடக்க வேண்டிய தூரத்தை மெதுவாக பத்தடி வைத்து கடந்து வருகிறாய். அவ்வளவு நேரம் எடுத்துக்கொண்டு பயந்து பயந்து வருகிறாய்.
புறமே வந்து நின்றீர். காலம் தாழ்த்தி வருதலாகிய ஒரு தவறினை செய்தவனாதலால் இவர்களை நெருங்கி வருவதற்குரிய மனத்திண்மை அவனிடம் இல்லை, அந்த தைரியம் அவனிடம் இல்லை. என்ன சொல்லுவாளோ என்ற பயம், இவர்களை விட்டு இருக்க முடியாமையாலே இவர்களை விட்டு வெளியேயும் செல்ல இயலாதவனாகி இருக்கிறான். இவர்களை இவர்களை விட்டும் இருக்க முடியவில்லை, இவர்களை விட்டு வெளியே செல்லவும் முடியவில்லை என்று அவன் வந்து புறமே நின்றான். கதவிற்கருகிலே வந்து நிற்கிறான். இது ஏதுக்கு? பசி நேரத்தில் கிடைக்காத சோறு பசி போன பின்பு கிடைத்ததனால் என்ன பயன் என்று கேட்கிறாள். இது என், இது என், இது என்னோ? அலங்காரம் செய்து கொண்டு வர வேண்டுமோ? காலத்தை கடந்து வர வேண்டுமோ? தவறு செய்வத செய்தவனானால் அடிமேல் அடி வைத்து மெதுவாக வாராமல் விரைந்து ஓடி வந்து தழுவிக்கொள்வதல்லவா ஏற்புடைய செயல், ஏற்புடைய செயல். அப்படி வராமல் மெதுவாக அடிமேல் அடி வைத்து வந்து அதுவும் வெளியே நிற்கிறாயே என்று அவனை கடிந்து கடி ஊடல் கொண்டு பேசுகிறாள் இந்த இடைக்குல இளம்பெண். அற்புதமான பாசுரம் அல்லவா? நல்ல வியாக்கியானமும் கூட, உரைகளும் நல்ல நயவுரையாக அமைந்திருக்கின்றன. மீண்டும் ஒரு முறை இந்த பாசுரத்தை அன்வயிக்கலாம். கலிங்கம் உடுத்து கலி காதில் கடிப்பிட்டு கலிங்கம் உடுத்து தாது நல்ல தன்னம் துழாய் கொடு அணிந்து போது மறுத்து புறமே வந்து நின்றீர். ஏதுக்கு? இது என், இது என், இது என்னோ என்று அந்த ஆய்க்குல இளம்பெண் கேட்பதாக அமைந்த இந்த பாடல் அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்து மீண்டும் நாளை சந்திக்கலாம் அடுத்த பாசுர அனுபவத்துடன். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். கண்ணனெம்பெருமான் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடையார் சீயம் கலிகன்றி கலியன் பரகாலன் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். வியாக்கியான சக்கரவர்த்தி ராமாயண பெருக்கர் பரமகாருணிகர் உரை பெருமன்னர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.